சபாத்தின் வயசு நஞ்சின என்ன சே பந்து திம்ம ஷெட்டரேகலா முக்கிய அதிதி ஆயத்தின என்ன பக்கோரி பந்து மிதுன் ரைக்லேகலா ஆஷார் துடின் பணிப்பினச்சினீவ் ஷெட்டரேகலா விஷேஷ உபன்யாசின டாக்டர் பிரேமா ஷெட்டரேகலா வசந்த் ஷெட்டரி கேதகி கேதகி பக்க சந்தோஷ் ஷெட்டரேகு லோகேஷ் ஷெட்டரேகு ಶ್ರೀಮತಿ ಶೋಭಾ ಎಸ್ ಹೆಗ್ಡೆರೆಗೆ ಕೈ ಕೈಮುಗ್ಗಿಯೊಂದು ವೇದಿಕೆದ ಮಿತ್ತಿ ಬೊಕ್ಕ ಎದುರು ಉಪಸ್ಥಿತಿ ರೂಪು ಪೂರ ಸಹೃದಯ ಬಂದುಲೆ ಬಂಟ್ರ ಮಹಿಳಾ ಘಟಕ ಮೂಡಿಬಿದ್ರಿದ ಆಟಿಡೊಂಜಿ ದಿನದ ಈ ಪುರುಳದ ದಿನದ ಉದ್ಘಾಟನೆ ಮಲ್ಪರೆ ಬಾರಿ ಸಂತಸ ಒಂದು ನಮ್ಮ ಮಾತ ಜನ್ಮದ ಪುಣ್ಯದ ಫಲೊಟ್ಟು ಈ ಜನ್ಮೋಡು ಒಂಜಿ ಬಂಟೆರಾದು ಅವಳ ಹಿಂದೂ ಮತಧರ್ಮೋಡು ಅವಳ ತುಳು ಭಾಷೆಡು ಒಂಜಿ ஜென்மத்தாழ்து நம்ம பதுக்கொண்டு போனனே நமக்கு பாரியமல்ல சந்தோஷம் இனி என்னன்னாவிவடு அத்தனை மிதுன் ரய்குல ஆவடு எங்களு இனி கொஞ்சம் சமாஜத பரிகல்பனையுடு எங்களுக்கு உப்புனாக்குழு எங்களை கெலசலும் எங்களுக்கே தெரிய வந்தே பெதுவே தெரியத்திடு எங்களு சமாஜ பரிகல்பனையுடு கெலசான்களு எங்களை நேரவாத நிக்குலு ಈ ಜಾತಿಗೆ ಸೀಮಿತ ಮಲಚಲ್ಲ ಎಂಕ ಜಾತಿ ಉಪ್ಪು ನಂಚಿನ ಉಪ್ಪರೆ ಭಾರಿ ಕಷ್ಟ ಆಂಡ ರಡ್ಡು ಜನಕಲ್ಲ ಎಂಕ್ಲಿಗೆ ಒಂಜಿ ಬಂಟ ಜಾತಿದ ಮೆತ್ತು ನಮ್ಮ ಭಾಷೆದ ಮೆತ್ತು ಅಯ್ಯ ಅಪಾರವಾಯ ಗೌರವ ಪ್ರೀತಿ ಖಂಡಿತ ಎಂಕಲಿಗೆ ಉಂಡು ಎಂಕ್ಲು ಏ ಪೊಗಲ ಎಂಕಲ ಜೀವಮಾನ ಒಂಜಿ ಋಣ ಉಂಡು ಆಯಿತಾ ಅಯತ ಎಂಚಿನ ಜವಾಬ್ದಾರಿ ಪಾಪಿನ ಎಂಕ ಸಂಪೂರ್ಣ ಗೊತ್ತುಂಡು இஷ்டுடு ஏ பல நிக்குல பெரியே எங்களு உல்லா இத்தின் சதா நிக்கு மலப்பு எடு கெலோடு எங்குல ஏ பல உல்லை மிதுன் ரயக்குலே பஸ் தோடுசோடு எங்களு பிரயத்தனம் அலுள்ள ஒஞ்சி மூலம் பண்டெர்ன ஒஞ்சி புவன கட்டோடு பண்புஞ்சி பாரி மல்ல ஆசை தும்பு அமர்நாத் ஷெட்டுல பத் கெல மலேரு அண்ட் அவு கை கூடுது பத்தி அண்ட் இத்தீச்சின்ன சமயம் மிதுன் ரயக்கு பாரி மல்ல பிரயத்தனம் அது தந்துரு ನನ್ನ ಹೆಚ್ಚು ನಿಮಿಷ ನಂಗೆ ಕೊಂಜಿ ಒಂಜಿ ಜಾಗ ತಿಕ್ಕುನ ಅವಕಾಶ ಉಂಡು ಖಂಡಿತ ಅವು ತಿನ್ನಾಂಡ ಒಂಜಿ ಐಕ್ ನಮ್ಮೊಂಜಿ ಮಾತೇರ್ಲ ಸೇರಿದು ನಮ್ಮರ್ದು ತೀರ್ನಂಚಿನ ಈ ಕಾಲವೂರ್ತಿ ನಚಿನ ಒಂಜಿ ಬಂಟರ ಭವನನು ಮೂಡಿಬಿದ್ದ ಕಟ್ಟೋಡು ಬಂದಪಿನ ಆಶೆ ಎಕ್ಲಿ ಮಾತಾಂಡು ಅಂಚೆ ಉಪ್ಪುನಗ ನಮ ಮಾತೇರಲ್ಲ ಸೇರಿದೆ ಕಟ್ಟೋಡೆ ಅನ್ನ ಕೆಲಸ ಓಕೆ ದೀರ್ಘವಾದು ಪಾತಿರಂದೆ ಎಫಲ ಒಂಜಿ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸವು ದನ ಪೂರ್ವಜನ್ಮದ ಅವು ಒಂಜಿ ಪುಣ್ಯದ ಫಲಟ್ಟು ಎಂಕುಲು ಮೂಲ ಈ ಊರುಡು ವಿದ್ಯೆ ಬೊಕ್ಕ ಒಂಜಿ ಆರೋಗ್ಯದ ದೃಷ್ಟಿಡುವಂತೆ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡು ಇಂಚಾನಗ ಎಂಗೆ ಈ ನಮ್ಮ ಜನಾಂಗದ ನಮ್ಮ ಜಾತಿ ಜಾತಿಮಿತ್ ಅಪಾರವಾಯಿನ ಋಣ ಹೆಂಗೆ ಖಂಡಿತ ಉಂಡು ಆಟ ಹತ್ರ ಏಪಲ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಆನಗ ಯಿಕಲ್ದ ಒಂಜೇ ಒಂಜಿ ವಿನಂತಿ ಐತೆ ಸಂಘದ ಕಳೆದ ಮುಖ್ಯವಾದ ಅವು ನಮ್ಮ ಬಂಟರ ಸಂಘಪ್ಪು ಮಹಿಳಾ ಘಟಕಪ್ಪು ಯುವ ಘಟಕಪ್ಪು ನಿಖಳೆ ಮುಖ್ಯ ಉದ್ದೇಶ ಇತೆ ஆயக்க மல்பலே ஜோக்குல விதாபியாச துந்தரவன்க தூக்கு இஞ்சின இன்ல சாக்கார ரைட்டு பதிபேத்து வர்கத குறிப்பிடு வஞ்சி பாரி பிரதிபாவ தேரு இஞ்சின பூர கணத்தது குறித்து சது ஐக்கு விதாபியசோடு பிரயனல் போட ஆயின கர்த்தவியிருஷ்டில் நிக்குலேஸு ஏப்பபோனா வாவஜி லேர்னல ಅವು ಈ ನಮ್ಮ ಜನಾಂಗಗೂ ಏನು ನೆನ್ ಕುಳಂಜಿ ಬೇತಿನೇ ಒಂಜಿ ನೇನು ದಿಯೊಂದು ನಿಟ್ಟಿಗೆ ಸದಾ ಉಲ್ಲ ಏರ್ಲ ಮೂಡಿಬಿದ ಆಸುಪಾಸು ಬಂಟೆರಿನ ಜನಾಂಗದ ಒಡು ಕಲ್ಪೆರೆ ಒಂಜಿ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸಕ್ಕೂ ತೊಂದರೆ ಆವನ್ ಲೆಕ್ಕ ತೋಡಿನ ನಮ್ಮ ಕರ್ತವ್ಯ ಅಂಚಿನೇ ಆರೋಗ್ಯದ ದೃಷ್ಟಿಯೊಪ್ಪು ಒಂಜಿ ಸಮಸ್ಯೆ ಬಂದಾಗ ஐட்டு ஏற்று நமக்கு சாக்கார மல்பட சாத்தியம் உண்டு அது மாற்ற மல்புணை பிராவது எங்களுக்கு கண்டித்தா உள்ளா நிக்கல செட்டவட்டிக்கு ஒவ்வொரு ஆனக முல்பா ஆப்பிடணா எங்களுக்கு சம்பூட நிக்கல ஜோத்தை உள்ளான்னு பண்ணுறது மிதுன் ரைக்கிளுக்கு இனி பத்தது நம்மட்டிக்கு உள்ளேரு ஆறுல யானில் வந்து சூறு தும்பு போடாப்புடு இஞ்சின் மிதுன் ரைக்குள்ள நான் தும்புகோ எங்களை அயினா அதிசீகரவாது எங்களுக்கு ஜாகனு இது குறித்து அது எங்கள் தும்முத கெலசணும் திம்மை செட்டு எங்களு மாத்தலை சேருந்தோ பாரி பொருளுடைய அதி சீக்கிரவாத மலப்பெற எங்கள் தயாரில் பண்பினவங்கி நின்ன ஆஷ்வாசனில் அதே குறைந்து உள்ப்ப இந்த தின பாரி பொருளோடு மூடி பரடு எட்டேந்து ஆடு நம்ம பாரி விஷால வாயின மனோதர்மத குழு ஆண்ட ஐ நமக்கு பூர ஜனாங்க நமக்கு போடு ஆண்ட நம்ம ஜனாங்க நம்ம ஜாத்தி நம்ம பாஷே நம்ம பூர விசாரங்களில் நம்ம காலக்காலம் சரியாது బులవను పోనగా అవిన పొరుళుడు కట్టోడు నమ్మ తుళుభాషేను సరి పొరుళుడు కట్టోడు ఆ నమ్మ ఆచార విచారను పూర నమ్మ దివందు పోడు నెక్కి ప్రాముఖ్యవాదు మహిళా ఘటక భారీ ప్రాముఖ్యవాదు ఒప్పును మహిళరు నికులు ఇల్ల భాషే పుట్టెప్ప భాషే నమ్మ సంస్కృతి నమ్మ ఆచార విచార నమ్మ సంబంధను నికులన కైటి నికులు గట్టి కట్టేడ మాత్ర నెట్ దుమ్ముల నమ్మ ఇంకల పూర్వజరు నమ్మ హిరియదకులు புஞ்சோல் நக்கலை நேற்று கட்டியது ஒன்று இல்ல கட்டு போத்து நக்கலு இனி இடி நம்ம சம்பந்த பதுக்கு அக்கலினு கொடுகே அத்த ஒட்டு நம்ம பண்டிர சமாஜல நம்ம புஞ்சோலினே பிராமுக்கவது தும்மு தீது மாத்த கலச மல்ப அஞ்சினு இனி பண்டர மகிழா டட்டகல பாரி பொருளு கிலோசி மலத்தொந்து ண்டித்தா நிக்கு மல்பான கெல்சு நூதுக்கு நூது எங்களை சமாதான உண்டு நிக்கு ஏ பத்தன நிகழ சாக்கார மாத்த புருஷர் நக்கலு எங்களுக்கு பூருஷர் நத்த நிக்குல பெரிய உந்தது நிக்குலே பூர சாக்கார கொரே எங்களுக்கு சதா சித்த அோபா எக்ஸெகேரு மேரு பாரீ பிரய மறுப்பு மாதிரி அந்த தூந்து எதோ சத்தி ஆறு பத்தது எங்க பித்த உதது எங்க ரீக்வெஸ்ட் மலு உப்பு வேறு ஆறு ஏபண்ணா எங்களு அரக ஆறு பண்ணினெக்கு பிரதி உஞ்செக்கல எங்களுக்கு தலை தகவே உப்புனக்கு அருட உஞ்சே உஞ்சி வினந்தி அதுக்கு எப்போ பண்ணாக்கல எங்கள் டென்ஷன் ஆ டென்ஷன் டென்ஷனாக போடும் டென்ஷனாக பேர் ஏன் பண்ண இறக்கு ஈத்தையில் கல்சோடு டென்ஷன் ஆப்பிடும்னாண்ட அப்போ ஏன் தாரால் போடு சுவாமி எங்கேற்று டென்ஷன் ஆகிடும் என்ன மண்ட தாரால் போடுறது கேட்டு குஷாலுக்கு ஐக்காத்திர சோபக்கா எப்பல்லவ் டென்ஷன் மல்தொடச்சி இது டென்ஷன் மல்தா இதில் கண்ணறிகளும் பாரி கஷ்ட அறைகளும் பாரி கஷ்ட ஆயிட்டு அத்தனை டென்ஷன் மல்தி இதில் டென்ஷன் ஆகல்க்க எங்களுக்கு மாற்ற மித்திரன்னே எங்களு திம்மையினே மாற்ற இருநோட்டி உள்ளானு பண்ண பாத்திரனு பண்ணுறது சுப கொரது என்ன பாத்திரம் முக்கியத்து வந்துருந்தேன்